அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம ஐநூற்று ஐம்பத்தி மூன்றாவது குறள் பார்க்கிறோம். இந்த குறள், நாடொரும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொரும் நாடு கெடும். கொஞ்சம் குழப்பமா இருக்கா? குழப்ப தேவையில்லை. அதாவது திருவள்ளுவர் இதுல என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஒரு அரசனாக இருந்தால் அவங்க என்ன செய்யணுமா, நாட்டில் தினம்தோறும் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதை சீர் செய்து அதுக்கேற்ற மாதிரி நல்ல வழிவகைகளை அதை தீர்வுகளை காண வேண்டும். அப்படி செய்யல அப்படின்னா அந்த அரசன் தினம் தினம் தன்னுடைய நாட்டை இழந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நாட்டு மக்களுக்கு என்னென்ன அநீதிகள் இழைக்கப்படுது, அப்ப அதையெல்லாம் களைந்து அவர்களுக்கு நீதி கிடைக்க நாம என்ன செய்யணும் அப்படின்றதையும் ஆராய்ந்து பார்க்காத அரசன் தன்னுடைய பதவியையும் இழப்பான். ஆக ரெண்டையுமே அழகா சொல்றாரு. நாட்டில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை தினம் தினம் ஆராய்ந்து பார்த்து ஒரு அரசன் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. நாடொரும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொரும் நாடு கெடும் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.